அந்த மரம் அவற்றுக்கு பின்னுள்ள இடம். இன்று நீங்கள் பூங்கார் போட்டு குளித்துக் கொண்டிருக்கின்ற இடத்து அந்த மரத்தின் பின்பகுதியில் எல்லா இடங்களிலும் உடம்புகளை தேடி தோண்டப்பட்டிருக்கின்றன. அந்த மரத்துக்கு கீழே இருந்து ஒரு 2 3 ஒரு 60 அடி தூரத்திலே இன்று நீங்கள் செம்மணியிலே எப்படி எலும்புக்கூடுகளை பார்த்தீர்களோ, ஒன்றோடு ஒன்று நெருக்கமாக ஒருவரை ஒருவர் அணைத்தபடி அல்லது பார்த்தபடி இருக்கக்கூடிய மாதிரியாக அந்த எலும்புகள் காட்சி அளித்திருக்கின்றனவோ, அதே போன்ற எலும்புக்கூடுகள் இந்த மரத்துக்கு கீழே இருந்திருக்கின்றன. அவற்றை ஒளிப்படங்களாக பதிவு செய்திருக்கிறேன். இன்று நீங்கள் பார்க்கின்ற அதே மாதிரியான காட்சிகளை புதைகுழிக்குள்ளே இருந்து மீட்கப்படும் போது அந்த எலும்புக்கூடுகள் உங்களுக்கு தருகின்ற அதே உணர்வுகளை அன்று ஒரு பத்திரிகையாளனாக நான் இங்கே அனுபவித்திருக்கிறேன். இன்று உங்கள் எல்லோராலும் இந்த பகுதியிலே வர முடிகிறது, போக முடிகிறது. ஆனால் அன்றைக்கு இது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு வலயத்துக்கு உட்பட்ட பகுதி. உள்ளே யாரும் நுழைந்து விட முடியாது. அனுமதி பெற்ற பத்திரிகையாளர்களாக இருந்தாலும் பாதுகாப்பு அமைச்சினுடைய இங்கே இருக்கின்ற இராணுவ தளத்தினுடைய அனுமதியை பெற்றதற்கு பின்னர் தான் உள்ளே வர முடியும். எனக்கு முதல் நாள் காட்சி இப்போது நன்றாக ஞாபகம் இருக்கிறது. இந்த விடயத்திலே செம்மணியையும் கிருஷாந்தி வழக்கையும் ஒன்றாக்கிக் கொள்கின்ற ஒரு தன்மையை அல்லது அந்த மாதிரியான ஒரு குழப்பத்தை சில சமயங்களில் சில ஊடகங்களில் அல்லது யூடியூப் தளங்களிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. செம்மணி வழக்கு வேறு, அல்லது செம்மணி மனித புதைகுழி என்பது வேறு, கிருஷாந்தி வழக்கு என்பது வேறு. கிருஷாந்தி வழக்கு முடிந்த போதுதான் செம்மணி ஆரம்பமானது. அதற்கு முன்னர் வரைக்கும் செம்மணியிலே புதைகுழிகள் இருக்கின்றன என்ற தகவல் யாருக்கும் தெரியாது. யாழ்ப்பாணத்திலே 1998 கால பகுதிகளிலே தொடர்ச்சியாக இளைஞர்கள், இளம்பெண்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். விசாரணைக்காக என்று அழைத்துச் செல்லப்பட்டவர்கள், வீடுகளிலே இருந்து அழைத்துச் செல்லப்பட்டவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். வீதிகளிலே பயணித்தவர்கள் சோதனை சாவடிகளை தாண்டி காணாமல் போயிருக்கிறார்கள். அது தவிர குடும்பங்களாக அழைத்து செல்லப்பட்டவர்கள், அதாவது இரவிலே வீட்டிலே தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்த போது வந்து அழைத்து சென்றவர்களும் காணாமல் போயிருக்கிறார்கள். அது காணாமல் போயிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது, காணாமல் ஆக்கப்பட்டார்கள் என்று சொல்ல வேண்டும். அவர்கள் அனைவருக்கும் என்ன நடந்தது என்கிற ஒரு பதட்டமும் தேடலும் இருந்த ஒரு காலப்பகுதியிலே கிருஷாந்தியினுடைய வழக்கு விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு சொல்லப்பட்ட போது அதிலே ஒரு குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ச தான் முதல் முதலில் செம்மணி பற்றிய தகவலை வெளியிடுகிறார். அவர் அந்த தகவலை வெளியிடும் போது அவருடைய உணர்வாக, இது அந்த வார்த்தைகள் அல்ல, அவற்றினுடைய சாராம்சமாக என்னுடைய வார்த்தைகளை நான் சொல்வது, அவருடைய உணர்வாக இருந்தது என்னவென்றால், இங்கே நிகழ்ந்த குற்றங்களுக்கு காரணமானவர்களை விட்டுவிட்டு தங்களை போன்ற மேலிடத்து உத்தரவுகளை செயற்படுத்தியவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுப்பது அநீதி என்று அவர் கருதினார். அதாவது இளநீ சாப்பிட்டவன் யாரோ கோம்பை சுற்றி பின்னு கொண்டு போன கதையாக தங்களுக்கு தண்டனை வரப்பட்டுள்ளது என்று அவர் கருதியதன் காரணமாக அந்த உணர்வோடு அவர் இந்த உண்மையை நீதிமன்றத்திலே வெளிப்படுத்தினார். இப்படி காணாமல் போன பலர், பல நூற்றுக்கணக்கானவர்கள் கொன்று செம்மணியிலே புதைக்கப்பட்டார்கள் என்று அவர் வாக்குமூலம் கூறினார். அது பகிரங்க நீதிமன்றத்திலே சொல்லப்பட்ட வாக்குமூலம். எனவே அதை தொடர்ந்து விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம், நிர்பந்தம் அன்றைய சந்திரிகா அரசுக்கும் அரசாங்கத்துக்கும் ஏற்பட்டது. ஏனென்றால் கிருஷாந்தியினுடைய வழக்கு அன்று மிகப்பெரிய அளவில் சர்வதேச கவனத்தை ஈர்த்திருந்தது. அந்த கவன ஈர்ப்பின் காரணமாக கிருஷாந்தி வழக்கின் தீர்ப்பு மீதும் சர்வதேச ஊடகங்களும் சரி, சர்வதேச மனித உரிமை அமைப்புகளும் சரி மிக ஆர்வமாக கவனம் செலுத்தி வருகின்றன. அப்போது இந்த தகவல் வெளிப்பட்டதன் காரணமாக அதை மூடி மறைக்கவோ அல்லது வழக்கம் போன்று காலங்கடத்தி தட்டி கழிக்கவோ முடியாத வகையிலே விசாரிக்க வேண்டிய ஒரு இக்கட்டு நிர்பந்தம் அன்றைய கால அரசாங்கங்களுக்கு ஏற்பட்டது.
அதன் விளைவாக செம்மணியிலே மனித புதைகுழிகள் இருப்பதாக அல்லது பல நூற்றுக்கணக்கானவர்கள் புதைக்கப்பட்டார்கள் என்று அந்த சிப்பாய் சொன்ன வாக்கு மூலம் உண்மையா என்பதை அறிவது.
செயலாளரான பொறுப்புக்கு சாத்தியமில்லாம போராட்டங்கள் நடத்தி மனித புதைகுழிகள் அகழ்வதற்கு ஒரு காரணமாக அமைந்தது. இந்த அகழ்வாராய்ச்சி.
சர்வதேச நீதி கோரி இன்றைய தினம் இந்த இடத்திலே செம்மணி புதைகுழியிலே புதையுண்டவர்களுக்காக அதை சர்வதேசத்துக்கு தெரிவிப்பதற்காக இங்கு கூடியிருக்கின்ற இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்த தன்னார்வ தொண்டர்கள் அவர்களுக்கும், இங்கு கூடியிருக்கின்ற அன்புக்குரிய பொதுமக்கள் ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் முதலில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சில வார்த்தைகளை உங்களோடு பகிரலாம் என்று இருக்கின்றேன். 1996ஆம் ஆண்டு சந்திரிகா பண்டாரகுமார விஜயகுமாரதுங்க தலைமையிலான பொதுஜன ஐக்கிய முன்னணி அரசாங்கம் யாழ் குடாநாட்டை கைப்பற்றியது. அப்பொழுது கைப்பற்றுகின்ற பொழுது சமாதான புறா வெண்புறா என்ற கோஷத்தோடு இந்த மக்களை அரவணைக்கின்றேன் என்று சொல்லி அவர்களை நம்பி இந்த யாழ் குடாநாட்டிலே அப்பாவிகளாகிய நாங்கள் செல்ல வேண்டியிருந்தோம். அவ்வாறு அமர்ந்திருந்ததன் பின்னர் பல்வேறுபட்ட இடங்களிலே எமது உறவுகள், எமது சொந்தங்கள் கைது செய்யப்பட்டார்கள். அதற்கான சாட்சிகளும் காணப்பட்டன. அவ்வாறு அந்த காலம் ஒரு நெருக்கடியான காலம். யாழ் குடாநாட்டுக்கு ஒரு நெருக்கடியான ஒரு காலம். இந்த காலத்திலே எமது நாளும் காணாமல் போய்க் கொண்டிருக்கின்ற எங்களுடைய அப்பாவி இளைஞர்களுக்காக, தாய் தந்தையர்களுக்காக, சகோதரிகளுக்காக நாங்கள் ஒரு காணாமல் போனோர் சங்கம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சங்கத்தை முதல் முதலாக கட்டியமைக்கிறோம். அப்பொழுது நான் யாழ் பல்கலைக்கழகத்திலே படித்துக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய சகோதரன் யாழ் மாவட்ட சர்வோதய அமைப்பிலே பணியாற்றிக் கொண்டிருந்தார். வேலையின் நிமித்தம் சென்ற பொழுது ஒரு காவலாளியோடு சேர்த்து கைது செய்யப்பட்டார். வயது போன காவலாளி விடுதலை செய்யப்பட்டார். என்னுடைய சகோதரன் வீட்டுக்கே வரவில்லை. நான் அப்பொழுது பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருக்கிற நேரம். அந்த நேரம் எங்களுடைய மனதை உள்ளத்தை தொட்டது. எங்களுடைய உறவுகள் எங்கே அமெரிக்காக வெண்புறாவோடு உங்களுக்கு தெரியும். இங்கே அந்த சமாதான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட பொழுது இந்த கைதடி மட்டுவில் அம்மன் கோயிலே பூசகராக இருந்த ஒருவருடைய மகன் கூட கைது செய்யப்பட்டார். அந்த தந்தை இப்பொழுது எப்படி இருக்கிறாரோ எனக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் ஒன்றிணைந்து, நாங்கள் அப்பாவிகள், அப்பாவிகள் என்றபடியால் இந்த பிரதேசத்திலே இருக்கின்றோம். ஆகவே எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், எங்களுடைய அப்பாவி சகோதரர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று கோரி நாங்கள் எங்களுடைய சங்கத்தின் மூலமாக பல்வேறு விதமான போராட்டங்களை, அகிம்சை போராட்டங்களை நடத்தி கொண்டிருந்தோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் அகிம்சை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழு, சர்வதேச மன்னிப்பு சபை போன்றவற்றினுடைய உதவியோடு நாங்கள் அந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்த வேளையிலே இந்த முனிசாமி கொலை வழக்கோடு தொடர்பட்ட அந்த இராணுவ சிப்பாய் அவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையிலே சர்வதேச மன்னிப்பு சபையின் ஆதரவோடு இந்த சூழலிலே 12 நாட்கள் இரவு பகலாக நாங்கள் படுத்திருந்து, இந்த மயானத்திலே படுத்திருந்து அந்த புதகுழி அகழ்வுகளிலே பங்கு கொண்டோம். அவ்வாறு பங்கு கொள்ளுகின்ற பொழுது எங்களுடைய உறவினர்களுடைய உடல் வருமா வருமா என்று சிந்தித்து எத்தனையோ தாய்மார்கள் தங்களுடைய உள்ளங்களை சிதைத்துக் கொண்டார்கள். அப்படியான அவலமான நேரத்திலே நாங்கள் அப்பாவிகள் என்ற காரணத்தினால் நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தினோம். நாங்கள் மாத்திரமல்ல, நான் இங்கு ஒன்று சொல்ல விரும்புகின்றேன். தென்னிலங்கையிலே காணாமல் போன இன்றைய அரசாங்கத்திலே இருக்கின்ற அதாவது ஜனதா விமுக்தி பெரமுனவினுடைய இளைஞர்கள் கூட காணாமல் போனார்கள். அவர்களோடு சேர்ந்து தெற்கிலே நாங்கள் போராடினோம், உயர் நீதிமன்றத்துக்கு முன்னால் போராடினோம், நீதி கேட்டோம். நாங்கள் தமிழர்கள் என்று மாத்திரமல்ல, அப்பாவிகள் என்ற காரணத்தினால் தென்னிலங்கையோடு சேர்ந்து நாங்கள் போராட்டங்களை நடத்தினோம். ஆனால் எங்களுக்கு எந்த முடிவும் கிடைக்கப்படவில்லை. காலம் மெல்ல மெல்ல நகர்ந்தது. எத்தனையோ ஆணைக்குழுக்களுக்கு முன்னால் சாட்சியம் அளித்தோம். நாங்கள் அப்பாவிகள் என்ற காரணத்தினால் 1997ஆம் ஆண்டு மார்கழி மாதம் 29ஆம் தேதி அலரி மாளிகையிலே மாண்புமிகு ஜனாதிபதி சந்திரிகா அம்மையாரை எங்களுடைய குழுவிலே நாங்கள் சந்தித்தோம். சந்தித்து நாங்கள் கேட்டோம், எங்களுடைய அப்பாவி பிள்ளைகளை தாருங்கள், நாங்கள் புலிகளாக இருந்திருந்தால் எவன் ஒருவனும் அந்த வீரன் என்று கேட்டு உரிமை கோரி தரமாட்டான். நாங்கள் அப்பாவிகள், அப்பாவிகளான இளைஞர்கள், எங்களுக்கு நீதி தாருங்கள், எங்களுடைய உறவினர்களை பிடித்தீர்கள், எங்கே என்று சொல்லுங்கள் என்றெல்லாம் கேட்டோம். அவர் எங்களுக்கு அப்பொழுது சொன்னார், 6 மாதத்திலே உங்களுக்கு ஒரு விசாரணை குழு அமைத்து நான் முடிவு சொல்லுகின்றேன். காலங்கள் கடந்தன. 1999ஆம் ஆண்டு பலாலியிலே நடந்த சட்டத்தின் மூலமான அந்த சந்திப்பிலே அம்மையாரிடம் நான் கேட்டேன், எங்களுக்கு நீங்கள் கால அவகாசம் தருவீர்கள், இப்பொழுது என்ன செய்வது? அவை எங்களுக்கு சொன்ன பதில், நான் என்ன செய்வது? காலங்கள் கடந்து விட்டன. எத்தனையோ ஆணைக்குழுக்களுக்கு முன்னால் சாட்சியம் அளித்து, அப்பொழுது நான் எனக்கு 28 வயது, இன்றைக்கு 56 வயது, கிட்டத்தட்ட 29 வருடங்களாக நடைபெடுங்களாக நாங்கள் அலைந்தோம். எங்களுடைய உறவுகளுக்காக எத்தனையோ நிறுவனங்களுக்கு முன்னால் நீதி கேட்டோம். அரசியல் கட்சிகளிடம் எங்களுக்காக நீங்கள் நீதியை கேளுங்கள் என்று கேட்டோம். எல்லோரிடமும் கேட்டு கேட்டு நாங்கள் அழைத்து விட்டோம். ஏனென்றால் நாங்கள் அப்பாவிகள் என்ற காரணத்திற்காக. இன்றைக்கு எத்தனையோ தாய்மார்கள் இறந்து விட்டார்கள். அப்படியான சந்தர்ப்பத்திலும் கூட அப்பொழுது இப்பொழுது 10 வருடங்களுக்கு முன்னால் யாழ் குடாநாட்டிற்கு மனித உரிமைகள் ஆணையாளர் வந்திருந்தார். அவரோடு சந்தித்தோம், கேட்டோம், நீதி விசாரணை வேண்டும் என்று கேட்டோம். ஆனால் அதுவும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இப்பொழுது சர்வதேச விசாரணை ஒன்று வேண்டும் என்று சொல்லி எங்களுக்காக குரல் கொடுக்கின்ற இந்த அத்தனை மக்களை பார்க்கும் பொழுது எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. உலகுழியிலே இருக்கின்ற ஒவ்வொரு ஆத்மாக்களும் நினைத்துக் கொள்வார்கள், தங்களை நினைப்பதற்காக இங்கு கூடியிருக்கிறார்கள்.